பாசிச பாஜகவை தமிழகத்தில் காலூன்ற விடாமல் வேரூன்ற விடாமல் விரட்டியடித்து பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்கள் முன்னால் உரையாற்ற இருக்கிறார்கள்.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு விடுதலை தமிழ் புலிகளின் அமைப்பின் தலைவர் குடந்தை அரசன் அவர்கள் பானை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு உங்களுடைய வாக்கு சேகரிக்கிறார்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களிங்கள் என்று தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கக்கூடிய மே 17 இயக்கம், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் உங்கள் முன்பாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் யார் நாட்டை ஆள வேண்டும், யார் நாட்டை ஆளக்கூடாது என்பதை நாம் உறுதியாக தீர்மானிக்க விட்டால் நம்முடைய உரிமைகள் பறிபோய்விடும். ஏற்கனவே நாசகார திட்டங்களை தமிழ்நாட்டிலே கொண்டு வந்து திணித்த அரசு பாஜக அரசு. அந்த அரசுக்கு துணை போன எடப்பாடி அரசு ஒரு பொம்மை அரசாக, கைத்தடி அரசாக, அடிமை அரசாக இருந்து நம்மை வஞ்சித்தது. இப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் நமக்காக குரல் கொடுத்த ஒரு தலைவர் உண்டென்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின சமூக மக்கள், பழங்குடியின சமூக மக்கள் என அனைவருக்காகவும் குரல் கொடுத்த ஒரு தலைவர். நீங்கள் ஏற்கனவே வாக்களித்து வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்த அவரால் மட்டுமே அனைத்து தரப்பு மக்களினுடைய உரிமைக்காக குரல் கொடுத்தார். இப்பொழுது பல்வேறு கூட்டணி வந்திருக்கின்றன. சமூக நீதியை பற்றி பேசிய, சமத்துவத்தை பற்றி பேசிய, இடஒதுக்கீட்டு கொள்கை முறையை பற்றி பேசிய தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு இடஒதுக்கீட்டு கூடாது என்கிற கொள்கை கொண்டிருக்கக்கூடிய கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. எனவே இதனால் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடியவர்கள் யார் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அவருடைய கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் உரிமைகளுக்காக நீதிமன்றம் சென்று உரிமை போராட்டம் நடத்தி, சட்ட போராட்டம் நடத்தி, மக்கள் மன்றத்திலும் போராடி, நாடாளுமன்றத்திலும் வாதாடி, உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து, உயர் நீதிமன்றத்தின் வழியாக வழக்கு தொடுத்து நமக்கான நியாயங்களை, நமக்கான உரிமைகளை பெற்றுத்தந்த ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஒரே தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள். எனவே அவரை வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நம் மீது திணிக்கப்படுகிற அத்தனை வரி முறைகளையும் நாம் சற்று எதிர்பார்த்து அதை அலசி ஆராய்ந்து யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் சிந்தித்து வாக்களியுங்கள். மீனவர்களுக்கு இழைக்கப்படுகிற கொடுமை ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கிறது என்று நீங்கள் நாளிதழிலே பார்ப்பீர்கள். இதோ இந்த நகரத்திற்கு, இந்த சாலைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய வங்காள விரிகுடா கடல், அதில் மீன் பிடிக்கிற உரிமையை பெற்றிருக்கக்கூடிய, பாரம்பரிய மீன்பிடி உரிமையை பெற்றிருக்கக்கூடிய மீனவர்கள் இன்றைக்கு சிங்கள இராணுவத்தால் கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அவர்கள் பிடிக்கிற மீன்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றன. அவர்கள் நிர்வாணப்படுத்தி, அவர்களை இழிவுபடுத்தி 2000த்திற்கு மேற்பட்ட பொய் வழக்குகளை புனைந்து